பாரத பிரதமர் மோடி அவர்களோட ஐயா திரு தேவநாதன் புகைப்படம் எடுத்துக்கிற அளவுக்கு அவருக்கு நெருக்கம். இவ்வளவும் இருக்குது, தொலைக்காட்சி நடத்துகிறாரு, எல்லாம் வச்சிருந்து முகாந்திரம் இல்லாமலும் இல்லை சாதாரணமாக கைது செய்ய முடியுமா? அண்ணாமலைக்கு ஏன் பதறாரு? அண்ணாமலையும் ஐயா தேவநாதனும் என்ன பயங்கர நெருக்கமா?
அண்ணாமலை வந்து அரசியல்ல அவர் வேட்பாளர், அவர் தலைவர்.
ஏங்க தப்பு யாரு பண்ணாலும் கால் ஸ்பேடு ஸ்பேடு. ஜாஃபர் சாதிக் விஷயத்தில் அண்ணாமலை கேட்கறது நியாயம். அதே மாதிரி செந்தில் பாலாஜி விஷயத்தில் ஐயா அண்ணாமலை கேட்கறது நியாயம். ஆனால் உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க வரணும் போது வண்டி நீங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சின்றீங்க. எல்லாம் மொத்தமாக சேர்ந்து தானே அப்போ மொட்டை அடிக்கிறீங்க. நீங்கள் எந்த மாதிரியான அரசியல் பண்ணுறீங்கன்னு நான் கேட்குறேன். கல்வெட்டு ரவின்னு ஒரு புனிதர், அவருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? ஆருத்ரா கேஸில் ஒரு ரெண்டு மூணு பேர் பாஜக தலைவர் இன்வால்வ்டுன்னு வருது. அதுவும் இதே மாதிரி தான் பண மோசடி.
அந்த பணம் வந்து தேர்தல் செலவுக்காக பயன்படுத்தப்பட்டது.
இவர் காசு அந்த சேர்மன் பொறுப்பில் இருக்கிறாரா இல்லை முக்கியமான பொறுப்பில் இருக்காரா, செக்கு இஷ்யூ பண்ணுற பெர்மிஷன்ஸ் இருக்கா, அப்போ பணம் எங்கே போச்சு? இது மோசடி, இது ஃப்ராடு, சீட்டிங். இதோடு அதை வந்து நிறுத்தி போனால் அது அது புத்திசாலித்தனம்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மயிலாப்பூர் ஹிந்து ஃபண்டு நிறுவனம், அதன் தலைவராக இருந்த தேவநாதன் யாதவ் அவர் வந்து போலீஸார் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. பொருளாதார பிரிவு போலீஸார் கைது பண்ணியிருக்கிறாங்க புதுக்கோட்டையில் வச்சு. அந்த ஃபண்டு நிறுவனத்தில் அவர் வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தைந்து கோடிக்கு மேலாக அவர் மோசடி செய்திருக்கிறார். அதில் முதலீடு செய்தவர்களுக்கு யாருக்கும் சரியாக அந்த வரி பணத்தை மாதம் மாதம் கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ இவர் வந்து பாஜக கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தவர். தேர்தல் நின்று தோல்வி அடைஞ்சிட்டாரு. அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு, திமுக வந்து என்டிஏ கூட்டணி தலைவர்களை வந்து பழி வாங்குறாங்க அப்படின்னு. இந்த கைது எப்படி பாக்குறீங்க?
இந்த கைது என்பது வந்து காலதாமதமான ஒரு கைது. ஏன் காலதாமதம் அப்படின்னா, நம்ம இந்த மயிலாப்பூர் ஹிந்து டெபாசிட்டர்ஸ் அந்த ஸ்கீமில் அந்த ஃபெசிலிட்டி, அந்த பேங்க், அது வந்து ஒரு கோஆப்ரேட்டிவ்ஸ் மாதிரி. அதில் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை என்பது ஏதோ இன்றைக்கி புதுசாக வந்ததில்லை. போன வருடத்திலிருந்தே இதற்கு உண்டான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் வந்து அங்கே வந்து ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட டெபாசிட்டர்ஸ்க்கு வந்து பணம் வந்து அந்த போட்ட பணத்தை திருப்பி கேட்குறாங்க, இல்லை அவங்களுக்கு தர வேண்டிய சொல்லப்பட்ட அந்த வருவாய் என்பது வந்து சேரலை அப்படின்னும் போது ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்றது போன வருஷமே ஒரு பேசு பொருளாச்சு. அப்புறம் ஒரு ஒரு இரண்டு மாதம் கழிச்சு ஒரு ஐம்பது பேர் ஒரு நாள் வந்து அந்த எல்லாம் சு ஏன்னா அங்கே பக்கத்தில் இருக்கவங்க தான் நிறைய பேர் அதில் பணம் போட்டவங்க, போ போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
அங்கே அப்பப்போ போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆ
அப்போது இது இருக்கும் பொழுது ஐயா திரு தேவநாதன் யாதவ் தான் வந்து அதனுடைய அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறாரு, அதோட சேர்மன் வேலை அதெல்லாம் பார்க்குறாரு. அப்போ இந்த பேக்ரவுண்ட்லேயே தான் அவருக்கு பிஜேபி வந்து அவரை கூட்டணி தலைவராக ஏற்றுக்குது.
அப்போது அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, பாஜக தலைவர்களை இல்லை கூட்டணி தலைவர்களை தேடி தேடி இந்த மாதிரி நடவடிக்கை பண்ணுறாங்க, பிஜேபி வந்து ஒடுக்குற உண்டான வேலை, கூட்டணி தலைவர்களை கைது செய்கிற நடவடிக்கை. ஆல்ரெடி கேஸ் இருக்கிறவங்க மேலேயோ இல்லை அவர் மேலே வந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்குன்றது முன்கூட்டியே இருக்குது. அவர் உங்கள் அதாவது நீங்கள் சீட்டு கொடுத்து கூட்டணி வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த பிரச்சனை அங்கே ஓடிட்டுருக்கு, அந்த டெபாசிட்டர்ஸ்க்கும் அந்த ட்ரஸ்ட்டுக்கும். அப்போ அப்போ என்ன ஆகுதுன்னா, இதில் வந்து அந்த ஐநூற்றி சில்லற கோடியில் வந்துட்டு ஒரு ஐம்பது கோடி வந்து டைரெக்டாகவே வந்து மறைமுகமாக பண மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க, ஃப்ராடு நடந்திருக்கு. டெபாசிட்டர்ஸோட பணத்தை வந்து என்ன காரணத்துக்கோசரம் நீங்கள் வாங்குறீங்களோ அந்த காரணத்துக்கு அதை வாங்கிட்டு அதை வந்து மற்றவங்களுக்கு வட்டிக்கு கொடுத்துட்டு அதில் வரக்கூடிய லாபத்தில் நிறுவனத்துக்கு ஒரு பங்கை எடுத்துக்கிட்டு அந்த சீட்டு அந்த மாதிரி ஃபுல்லாக ஃபண்டு கம்பெனி நடத்துகிறவங்க அந்த நிறுவனத்தில் லாபத்தை எடுத்துக்கிட்டு மிச்சம் வர லாபத்தில் ஒரு பாதியை வந்து டெபாசிட் பண்ணவங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதன் அடிப்படையில் தான் அது இயங்குது. அந்த அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, டெபாசிட் வாங்கிட்டு அந்த பணத்தை வந்து இவங்க கணக்கெல்லாம் சரியாக காட்டாமல் ஃப்ராடு வேலை பண்ணுறாங்க. ஃப்ராடு ஃபஸ்ட்டு பண்ணிடுறாங்க. அதாவது ஃப்ராடுன்றது அவங்க வாங்கிட்டு என்ன நோக்கத்துக்கு வாங்கினா அது பண்ணாமல் ஃப்ராடு நடக்குது. அதுக்கப்புறம் அந்த பணம் கேட்டு வரவங்களை வந்து ஏமாற்ற முயற்சி பண்ண சீட்டிங் பண்ணுறாங்க. இப்போ ஃப்ராடும் ஒரு சைடு நடக்குது, சீட்டிங்கும் நடக்குது. இப்போ இது ரெண்டும் இருக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து போயிட்டு லோக்கலில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, லோக்கலில் இதை பற்றி பேசுகிறாங்க, அரசியல் வட்டாங்களில் இது ஒரு செய்தி ஆகுது, பத்திரிகையில் இது செய்தி ஆகுது, இவ்வளவும் நடக்குது. இவ்வளவும் நடந்தும் இதை சரி பண்ணுறதுக்கு என்ன வேலையோ அதில் அந்த நிறுவனமோ இல்லை கைது செய்யப்பட்ட ஐயா திரு தேவநாதனோ அந்த நடவடிக்கை எடுக்கலை.
பலமுறை சம்மன் அம்சம் ஒரு நேர்ல வரல.
அப்போது என்ன நோக்கம் அப்படின்னா, அந்த பொதுமக்களோட பணத்தை கஷ்டப்பட்டு மாதம் மாதம் கட்டியோ இல்லை வருஷம் கட்டி அங்கே சேர்த்து இங்கே சேர்த்து குருவி சேர்க்குற மாதிரி எடுத்துகிட்டு போய் அவங்க டெபாசிட் பணத்தை போட்டால் போய் பார்த்தா சேர்மனை பார்க்கணுன்னா பார்க்க முடியாது, சரி மேனேஜரை பார்க்கணுன்னா இல்லை, அப்புறம்னா அப்புறம் வாங்க, பணம் எப்போ வரும் தெரியாது. இதுதான் அவங்க கொடுத்த பதில். இந்த மாதிரி
இல்ல, அவர் சமூகத்துல ரொம்ப செல்வாக்கான ஒரு மனிதர் தான். அவர் தனி கட்சி வச்சிருக்கிறாரு, அவர் தனியார் தொலைக்காட்சி நடத்துறாரு, அவர் ஜாதி சங்க தலைவரா இருக்கிறாரு. இப்ப பாஜகவுக்கு ரொம்ப நெருக்கமானவரா இருக்காரு.
ம் இல்லை இதுதான் நீங்கள் இப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பாஜகவுக்கு நெருக்கமாக இருக்கவங்க நிறைய பேர் இந்த வங்கி மோசடி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதானே செய்கிறாங்க. நீரவ் மோடி என்ன பண்ணோம், மெஹுல் சோக்சி என்ன பண்ணோம், விஜய் மல்லையா வந்து நம்ம கைது செய்து கொண்டு வந்துருவோம் கொள்வோம். அப்போ எதிர்கட்சியாக இருந்தப்போல்லாம் பேசணும், செஞ்சோமா? அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அது மாதிரி இதெல்லாம் தொடர்கதையாக நடக்குது. அப்போது அதாவதுங்க இங்கே வந்து எனக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த அந்த அறிக்கை வந்து ஒரே ஒரு நகைச்சுவை வேடிக்கையாக இருக்குது. என்னென்னா, ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்த பொழுது நீங்கள் வந்து திமுக சொல்லிச்சு பாஜக வந்து அடக்குமுறை எதிர்கட்சிகளை வந்து நசுக்குது அப்படின்ட்டு திமுக சொன்னப்போ நீங்கள் சிரிச்சிங்க. என்ன சொன்னீங்க? எது செந்தில் பாலாஜியை நாங்கள் நசுக்கிறோமா, செந்தில் பாலாஜியை நாங்கள் வந்து இது பண்ணுறோமா, அவரோட கதை என்ன தெரியுமா, அவர் எப்பேற்பட்ட மனிதர் தெரியுமா, என்ன மாதிரி தன்மை தெரியுமா நீங்கள் அன்றைக்கி பேசுனீங்க. அதே காவல்துறையால் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா யோசிச்சுக்கோங்க, பாரத பிரதமர் மோடி அவர்களோட ஐயா திரு தேவநாதன் புகைப்படம் எடுத்துக்கிற அளவுக்கு அவருக்கு நெருக்கம்.
நாடாளுமன்றத்துல வேட்பாளருங்க.
வேட்பாளர், அதுதான் இல்லை, அங்கிருந்து ஆரம்பிப்போம். புகைப்படம் எடுத்துக்கிற அளவுக்கு நண்பர், தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டணியில் ஒரு கூட்டணி தலைவர், அதற்கப்புறம் நாடாளுமன்ற வேட்பாளர், அதுக்கப்புறம் ஒரு சாதிய சங்க தலைவர், இவ்வளவும் இருக்குது, தொலைக்காட்சி நடத்துகிறாரு, எல்லாம் வச்சிருந்து முகாந்திரம் இல்லாமலோ இல்லை சாதாரணமாக கைது செய்ய முடியுமா? அதற்கு சட்ட ரீதியாகவும் சில பல சிக்கல் வரும். இதே ஏழைப்பழ ஹெல்மெட்டு போடல, லைனில் தாண்டி நின்னா சட்டம் என்பது உடனே பாயும். இந்த மாதிரி பணக்காரர்கள், அதுவும் பிரதமர் அலுவலகம் வரலும் தெரிஞ்சிருக்கிறவருக்கு அந்த சட்டம் என்பது தாமதமாக வந்திருக்குது. தாமதமாக வந்தது. இது முடிஞ்ச அளவுக்கு வந்து அவர் அமைதியாக இருந்திருக்கலாம். அவர் என்ன சொல்கிறாரு, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு துறை எக்கனாமிக் அஃபென்சஸ் விங் டிபார்ட்மெண்ட் வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்ற மாதிரி. எது தப்பு? தேவநாதன் அவர் பண்ணார் பாருங்க, அதுதான் தப்பு. காவல்துறை பண்ணது தப்பு கிடையாது. காவல்துறை எங்கே தப்புனா, இதெல்லாம் வந்து அஞ்சு கோடி திருடு போச்சு பாருங்க, இல்லை ஐம்பது லட்சம் கையாடல் ஆச்சு பாருங்க, அப்போவே பிடிச்சிருந்தா இது ஐம்பது கோடிக்கு வந்திருக்காது. அதாவது ஐம்பது கோடின்றது இதுவரையிலும் அவங்க கணக்கு எடுத்திருக்காங்க. அந்த மொத்த சொசைட்டியில் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அது ஐநூற்றி இருபத்தி நாலு சில்லற கோடிக்கு மேலே போகுது. இன்னும் கணக்கு இப்போ தான் விசாரணை திருப்பி மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமேல்ட்டு தான் தெரியும் எது எது யாரோட பீரியடில் எவ்வளோ போச்சு, எவ்வளோ பணத்தை கையாடல் பண்ணப்பட்டிருக்கு, எவ்வளோ பணம் முறைகேடாக வெளியில் போயிருக்கு, அதை டெபாசிட்டர்ஸ்க்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்களா பாதி கொடுத்தாங்களா, அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்போது பாஜக வந்து இதில் வந்து என்னென்னா, கிட்டத்தட்ட இந்த மாதிரி விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் அமைதியாக கடந்து போகிறது தான் அந்த கட்சிக்கு நல்லது. படப்பை குணா அவர்களை போ போயிட்டு பொன் ராதாகிருஷ்ணன் பார்க்குறாரு, அப்போவும் வந்து அப்போ உங்களோட கதை என்னன்றது தெரியுது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைவுக்கு நீங்கள் போயிட்டு அங்கே போய் பார்த்துட்டு துக்கம்லாம் விசாரிச்சிங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் எங்களுக்கு இதில் மர்மம் இருக்குது, இதில் இருக்குது. அது தொழில் போட்டியால் ஒரு பிரச்சனை. கைது செய்யப்படுறவர்கள்லாம் யார்? என்ன என்ன சுதந்திர போராட்ட தியாகிகளா? இல்லை என்ன மாதிரி தொழில் பண்ணுறாங்க அவங்க? அப்போ அந்த பிரச்சனையிலையும் போய் அரசியல் பண்ண பார்த்து நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் எந்த மாதிரியான அரசியல் பண்ணுறீங்கன்னு நான் கேட்குறேன்.
இல்ல, அதெல்லாம் விசாரணையில தெரிய வரும்.
கல்வெட்டு ரவின்னு ஒரு புனிதர், அவருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? ஆருத்ரா கேஸில் ஒரு ரெண்டு மூணு பேர் பாஜக தலைவர் இன்வால்வ்டுன்னு வருது. அதுவும் இதே மாதிரி தான் பண மோசடி. நகைக்கு வந்து நாங்கள் நகை தருவோம்னு சொல்லிட்டு ஆசை வாசை வார்த்தைகள் கூறி பொதுமக்களிடம், சாமானியர்களும், ஏழை பாழைகள்கிட்ட, எளியோர்கள்கிட்ட பணத்தை வாங்கி கொண்டு பெற்றுக்கொண்டு திருப்பி தராமல் செல்வாக்கை பயன்படுத்தி அவங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு தெரியும்னு ஏமாத்தின வேலை தான் ஆருத்ரா கோல்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறாரு. எப்படின்னா, கஸ்டம்ஸ்க்கு கண்ணில் மண்ணை தூவிட்டு தங்கத்தை வந்து இறக்குமதி பண்ணி வரி ஏய்ப்பு செய்து ஹவாலா மாதிரி பண்ணுறது. அது யாருன்னு பார்த்தா அவரும் பிஜேபிக்கு வேண்டப்பட்டவர். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஜாஃபர் சாதிக் விஷயத்தில் ஐயா அண்ணாமலை பேசினார், கரெக்ட்.
எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் இந்த இந்த போதைப் பொருள், பண மோசடி, செக்கு கேஸு, திருட்டு கேஸு, ஃப்ராடு, சீட்டிங் யாராக இருந்தாலும் கேள்வி கேட்கணும். நான் என்ன கேட்குறேன்னா, ஜாஃபர் சாதிக் விஷயத்தில் அண்ணாமலை கேட்குறது நியாயம், அதே மாதிரி செந்தில் பாலாஜி விஷயத்தில் ஐயா அண்ணாமலை கேட்குறது நியாயம். ஆனால் உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க வரணும் போது வண்டி நீங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சின்றீங்க. எல்லாம் மொத்தமாக சேர்ந்து தானே அப்போ மொட்டை அடிக்கிறீங்க பொதுமக்களை. நான் அப்படி தானே புரிஞ்சுக்கணும். எந்த யாரெல்லாம் பெரிய மனுஷன் நம்ம போய் பார்க்குறோமோ அந்த பெரிய மனுஷத்துல முக்காவாசி பேர், அதுவும் அரசியல் பின்புலம் இருந்தால் எல்லாமே இந்த வேலையை தான் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் அதுல டெபாசிட்டர்ஸா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அவங்க பணம், அந்த பணம் வந்து தேர்தல் செலவுக்காக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு ஊடகங்கள்ல செய்தி வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தலுக்காகலாம் பண்ண மாதிரிலாம் அது வந்து அது வந்து பேசு பொருளாக இருக்குது. சி டெபாசிட்டர்ஸ் வந்து தேர்தல்லாம் வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே அங்கே பிரச்சனை இருக்குது. இதுங்க ராயப்பேட்டா பெனிஃபிட் ஃபண்டுன்னு ஒன்று இருந்தது கடந்த காலத்தில். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் கட்சிகள், நடிகர்கள், நடிகைகள் இவங்கெல்லாம் போய் பணத்தை போட்டு பிரச்சனையாச்சு. அப்புறம் இந்தியன் பேங்க்கில் ஒரு பிரச்சனையாச்சு. முன்னாள் பாலகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்தியன் பேங்க் சேர்மனாக இருந்தப்போ அவர் ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஆச்சுன்னு சொல்லிட்டு வருது. அப்போ இந்த பேங்க்கு, நிதி நிறுவனம், இந்த மாதிரி இந்த சிட்டு ஃபண்டு நடத்துகிறவங்க, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி திவாலா வருது, பணத்தை மோசடி பண்ணுறது வந்து புது சிலபஸ் கிடையாது. இது எப்பயுமே நடக்கிறது தான். இவர் அரசியல்வாதின்றதுனால, பாஜக கட்சின்றதுனால அதை அப்படி திருப்பி விடுறாங்க. ஒரு ஒரு ஃபண்டு மோசடி பண்ணி அந்த ஃபண்டு மோசடி பணத்தை தான் எடுத்து செலவு பண்ணி பாஜக தேர்தல் வேலைகளை பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
இல்ல, அப்ப அந்த பணம் எங்க? விசாரணையில தான் தெரிய வருமா?
அது இவங்க எடுத்திருப்பாங்க, இல்லை யாருன்னா முறைகேடாயிருக்கும்.
ஆ
இப்போ இப்போ ஐம்பது கோடி தான் ஒரு ஒரு தேர்தலுக்கு செலவாகும் நம்ம எடுத்துக்கலாமா? இப்போ பிரச்சனைக்குரிய பணம் வந்து அந்த ஐம்பது கோடி, மொத்த பணம் அதனுடைய மதிப்பு வந்து ஐநூற்றி இருபத்தி நாலு கோடிக்கு கணக்கு சரியாக வரலன்றது அதனுடைய குற்றச்சாட்டு. அப்போ அதை பார்க்கும்போது இந்த இந்த பணம் என்பது இவர் கையாண்டிருப்பார், இவர் வேட்பாளராக இருக்கிறாருன்னும் போது அவருக்கு வேணால் செலவு பண்ணியிருக்கலாம் அவர் வேட்பாளர்ன்ற முறையில். பட் மொத்த பாஜகவுக்கும் அந்த பணம் வந்து போச்சா அப்படின்றது அது வந்து கொஞ்சம் இல்லை, அவர் அவர் பண்ணியிருக்கிறது வாய்ப்பு, அவர் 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 வாய்ப்பு இருக்குது, அதற்கு வாய்ப்பு இருக்குது.
இல்ல, அவரு தான் தேர்தல் செலவுக்காக அவரு பயன்படுத்தியிருப்பாரு.
ஏன்னா பணன்றது நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும், ஒன்று செலவு பண்ணணும், அது ஆயிருக்கலாம். அது தேர்தல் கணக்கு வழக்கு என்னன்றதை பார்க்கணும். ஆனால் அது இப்போ தேர்தல் கணக்கு வழக்கு அப்படின்னு போச்சுன்னா இது வந்து இந்த கேஸ் வந்து வீக்கன் ஆகிடும். ஏன் வீக்கன் ஆகிடும்னா எலெக்ஷன் கமிஷன் அவங்களுக்கு வசதியாக இருக்கும். இவர் செலவு பண்ணார் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா, இது வந்து சட்ட ரீதியாக நான் பேசிக்கிறேன், இவர் தேர்தலுக்காக இது செலவு பண்ணார், நீங்கள் தேர்தலை வச்சு இது பண்ணீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனில் எவ்வளோ செலவாச்சு, அப்சர்வர் வந்தாங்க, எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் வந்தார், போல் அப்சர்வர் வந்தார், ஜென்ரல் அப்சர்வர் வந்தார், அங்கேருந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸரோட டாக்குமெண்ட்ஸ் எங்கே, ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்க பார்ப்பாங்க யார் யார் எவ்வளோ செலவு பண்ணாங்க. அந்த கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் பெருசாக செலவு பண்ணாத மாதிரி இருக்கும். இது எப்பயுமே ஆளுகின்ற அரசுக்கு சாதகமாக செயல்படுகிறது தான் தேர்தல் ஆணையம். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த ரெக்கார்டை வந்து அஃபிஷியல் ரெக்கார்டை கோர்ட்டில் கட்டிட்டு இவர் செலவே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு எதனா காலதாமதம் பண்ணுவாங்க. அப்புறம் அன்னைக்கு யார் டியூட்டியில் இருந்தாங்களோ அந்த ஆஃபீஸர் அவர் எங்கன்னா டெல்லியில் உட்காந்துருப்பார், இல்லை உத்தரப்பிரதேசில் இருப்பார், அவரை வந்துட்டு சம்மன் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து விட்னஸாக வாங்கணுவாங்க. அப்போ இதெல்லாம் என்ன ஆகிடும்னா கேஸ் வீக் ஆகிடும்.
இவர் காசு அந்த சேர்மன் பொறுப்பில் இருக்கிறாரா, இல்லை முக்கியமான பொறுப்பில் இருக்காரு, செக்கு இஷ்யூ பண்ணுற பெர்மிஷன்ஸ் இருக்கா, அப்போ பணம் எங்கே போச்சு, இது மோசடி, இது ஃப்ராடு, சீட்டிங். இதோடு அதை வந்து நிறுத்தி போனால் அது அது புத்திசாலித்தனம். இதை நீங்கள் வந்து தேர்தலுக்காக செலவு பண்ணாங்க, இவர் தேர்தலுக்காக இந்த பணத்தை எடுத்தார் அப்படி இப்படின்னா அது வந்து அரசியல் ரீதியாக பிரச்சாரம் பண்ணுவதற்கு எடுபடும், மக்களிடம் போய் பேசுவதற்கு அது ஒரு யுக்தியாக இருக்குமே தவிர்த்து அவரை நீங்கள் சட்டத்துக்கு முன்னாடி நின்று அவர் குற்றவாளி அப்படின்னு நீங்கள் நிரூபணம் பண்ணனா இது வந்து அந்த போக்கு வந்து சரியா இல்லை.
இல்ல, அவர் வந்து இந்துத்துவத்தை பேசுறவரு, பாஜகவின் தீவிர ஆதரவாளர், கூட்டணி கட்சியில ஒருத்தர். இப்படிலாம் இருக்கும்போது இப்ப நீங்க சொல்றீங்க ஒரு ஃப்ராட் வேலைன்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப இந்த மாதிரியான வேலைகளை பாஜக வந்து கேள்வி கேட்கறது தகுதி இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
எந்த கட்சியுமே இது வந்து ஏதோ கோட்டீஸ்வரன்றவன் வந்து போய் ஃப்ராடுன்ற வார்த்தைக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சி நான் போடலை, செக்ஷனில் போட்டிருக்காங்க. அது என்ன ஒன்றே ஒன்று ஐபிசியில் போட்டிருக்காங்க. பாரத நாய என் பிஎன்எஸ்எஸ்ல போட்டிருந்தா நாய சன்னித்தால போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எது தேவையோ இந்த இப்போ சமீபத்தில் மாற்றினாங்களா சமஸ்கிருதம், ஆ சம் பிஎன்ஹெச்எஸ் பிஎன்எஸ்எஸ் அதில் வரல, நாய சன்னித்தால வரல, பட் வேறு ஐபிசி பழைய ஐபிசியில் தான் போட்டிருக்காங்க.
புது புது புதிய சட்டங்கள்.
அதில் வந்து சீட்டிங் ஃபெலோ ஃப்ராடு அப்படி தான் அந்த அதில் டெஃபினிஷன்ஸ் எழுதிருக்கு. எஃப்ஐஆரில் அதை காப்பி நான் கிளிம்ஸ் பார்த்ததில் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது, ஏமாத்திருக்காங்க. இது இது அது ஒன்றும் இல்லை, ஊடகத்தில் வந்த செய்தியிலையுமே ஃப்ராடு பண்ணியிருக்காங்க, சீட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு வருது. இங்கிலீஷ் நாளிதழெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா சீட்டிங்கும் ஃப்ராடும் நடந்திருக்கு, மோசடி அப்படின்னு.
மோசடி.
அப்போ இது வந்து என்னங்க, அடுத்தவங்க காசுக்கு அலையிற வாழ்க்கை என்னங்க வாழ்க்கை? உழைச்சி சம்பாரிச்சிக்கலாம். அப்போது இவங்களுக்கு அந்த அந்த நோக்கம் புரிகிறதா? நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணாமலைக்கு ஏன் பதறாரு? அண்ணாமலையும் ஐயா தேவநாதனும் என்ன பய பயங்கர நெருக்கமா?
நெருக்கம் தானே.
எப்போ நெருக்கம்? எவ்வளோ வருஷமா நெருக்கம்? எனக்கு அவரை ரொம்ப நாளாக தெரியும், தேவநாதன் அவரை ரொம்ப நாளாக தெரியும்.
இல்லை, அவர் ஒரு தொலைக்காட்சி வச்சு நடத்துறாரு.
ஆமாம்,
அதனால இப்போ ஊடகவியலாளர் நீங்க இருக்கிறதுனால உங்களுக்கு பழக்கம் இருந்திருக்கலாம்.
ம் சரி.
அண்ணாமலை வந்து அரசியல்ல அவர் வேட்பாளர், அவர் தலைவர்.
ஏங்க தப்பு யாரு பண்ணாலும் கால் ஸ்பேடு ஸ்பேடு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணம் வரல. நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களோட பொது பிரச்சனையை பேசுவீங்களா, இல்லை உங்களுக்கு தெரியும் அறிமுகம் நண்பர் அன்பர்ன்றதால மாற்றி பேசுவீங்களா? உண்மை என்னமோ உண்மை தானே பேசணும். அதே செந்தில் பாலாஜிக்கு ஜாஃபர் சாதிக்கு ஒரு ஒரு அளவுகோல் வச்சுக்கிறீங்க, இந்த சைடு உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க மாட்டினா அதற்கு வேற அளவுகோல் வச்சுருக்கிறீங்க. யாரை ஏமாத்துற வேலை இது? என் கண்ணுக்கு எல்லாம் ஒன்றா தானே தெரியுது. என் கண்ணுக்கு எந்த கட்சி எடுத்தாலும் அந்தந்த கட்சியில் நாலு நாலு பேர் தப்பு பண்ணியிருக்கிறது தானே தெரிகிறது. திமுக எடுத்தால் ஐயா பொன்முடி மீது வழக்கு இருக்குது, மணல் அள்ளிட்டாரு கொள்றாரு பிரச்சனை. ஐயா துரைமுருகன் அவர்களோட அந்த துறையில் வந்துட்டு ஆற்று மணல் அள்ளி ட்ரோன்லலாம் பார்த்து கலெக்டர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இது ஒரு சில பிரச்சனைகள். அதோட செந்தில் பாலாஜி சேர்த்துக்கலாம், ஜாஃபர் சாதிக், இதெல்லாம் திமுக மீது இருக்கிற விமர்சனம். அடுத்து அண்ணா திமுக வர கொடநாட்டில் கொலை நடந்தது, கொள்ளை போனது ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில். தங்கமணி வேலுமணி போன்ற அமைச்சர்கள் மீது அவர்கள் துறை ரீதியான விசாரணைகள் நடத்தப்பட்டது.
முறைகேடுகள் இருந்ததுன்னு சொல்லிட்டு சீஃப் செக்ரட்டரியோட அலுவலகமே விசாரணை வலயத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இது இல்லாமல் Vijayabaskar, M R Vijayabaskar, C Vijayabaskar இவர்கள் மீது ஒருத்தர் மீது குத்காலே, இன்னொருத்தர் மீது துறை ரீதியாக வந்து பண மோசடிகள் இருக்குது, இதில் வந்து டிரான்ஸ்ஃபருக்கெலாம் காசு, அந்த குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ நான் பாஜகவுக்கு வரேன். பாஜகவை பொறுத்தவரையிலும் செபி உடைய தலைவர் அவர்களே வந்து ஷேரெல்லாம் வந்து ரிக் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வேணுன்ற நிறுவனத்திலேருந்து பணத்தை வந்து அவங்க மோசடி பண்ணியிருக்காங்க, கையாடல் பண்ணியிருக்காங்க. நான் சொல்லலை, எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நிறுவனம் சொல்லுது. அந்த நிறுவனம் வந்து இந்திய எக்கனாமியை வந்து அவங்க வந்து இதாக்கணும், மோசடி பண்ணணும், அவங்க அதை வந்து விலையெல்லாம் குறைச்சிட்டு அவங்க வாங்கி விற்கணும், வியாபாரம் பண்ணணும்னு அவங்க மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு களங்கம்னு வர்றது, ஒரு அவலம்னு வர்றது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு உறுத்தலையா? அதை தாண்டி இப்போ தமிழகம்னு வந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை இருக்குது. எந்த ஒரு பாராளுமன்றத்தில் எந்த ஒரு இஷ்யூ பாஜக பற்றி எழுப்பினாலும் அதை பற்றி பதிலே கிடையாது. நான் ஊழல் பிரச்சனைகளே பேசுகிறேன். கர்நாடகத்தில் ஒரு முதலமைச்சர் இருந்தார். அவர் ஆட்சி காலத்தில் வந்து நாற்பது பர்சன்ட் கான்ட்ராக்டருக்கு பணம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ராக்டர்காரர் தூக்கில் தொங்கிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்து போகிறார். இதை விட உங்களுக்கு என்னங்க எவிடன்ஸ் வேணும் ஐபிசியில்? இல்லை சரி, இப்போ புதுசாக சட்டம் போட்டிருக்கீங்க பிஎன்எஸ்எஸ், அதில் எதனா விசாரித்து வேகப்படுத்த போகிறீங்களா? நிலக்கரி காணும்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை எழுப்புனீங்க, எழுப்பிட்டு அதோட கம்முன்னு இருக்கீங்க, எதுவுமே தரவுகள் வரல. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா தேவநாதன், இப்போ இந்த மாதிரி அப்போ அப்புறம் படப்பை குணா, அப்புறம் அக்யூஸ்டு ஹிஸ்ட்ரி ஷீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கட்சியில் சேர்த்துருக்கிறீங்க, இல்லை அந்த கட்சி ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறவங்க கிட்ட போய் பார்க்குறீங்க, கொள்றீங்க. அப்போது நீங்கள் வந்து இதில் எங்கே வந்து நீங்கள் மாற்று? ஐயா நயினார் நாகேந்திரனோட பணம் ட்ரெயினில் போனப்போ ஈக்யூ ரிலீஸ் பண்ணி பணம் பிடிபட்டது. சட்டப்படி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்துன்னு போனால் போலீஸ் இப்படி நிப்பாட்டு, அப்படி நிப்பாட்டு, ஹெல்மெட்டை கைட்டு, பைய தர, இல்லைங்க பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், ஆ அதனால் அதிகாரியை போய்ப்பார், இல்லைங்க அரிசிக்கு காசு கொடுக்குறாங்க, அரிசி மூட்டை அவர் பேங்க்கில் போட்டால் போல, அரிசி மூட்டைக்கு ஆ அதான் ஐயாவை போய்ப்பார், காய்கறி லோடுங்க காசு கொடுக்கணுங்க, சிமெண்ட்டு போதுங்க காசு கொடு, ஆ ஐயாவை போய்ப்பார். இப்படி இருந்த நேரத்தில் மூணு மூன்றரை கோடி நாலு கோடி அந்த மாதிரி பை பையாக பணம் போச்ச தேர்தல் நேரத்தில் பிடிபட்டது நயினார் நாகேந்திரனோட வேலையில் செய்கிறவங்க அவங்கன்னாங்க. வாயே வரலையே உங்களுக்கு. நீங்கள் என்ன சொன்னீங்க? அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக என்ன? அப்போ நாங்கள் பார்க்கும்போது ஓ அரசியல் பண்ணுறதே பணத்தை வந்து கபலீகரம் பண்ணுறதுக்கும் பொதுமக்கள் பணத்தை எடுத்துக்கிறதுக்கும் நான் புரிஞ்சுக்கலாம்ல ஒரு பத்திரிக்காரனா, நான் இதை கேள்வி கேட்கலாம்ல. அப்புறம் இதில் அண்ணாமலை வந்துட்டு எங்கே அரசியல் காழ்ப்புணர்ச்சி வருது? இதில் வந்து எங்கேருந்து திமுக பழி வாங்குது? இப்போ இதெல்லாம் நடவடிக்கை இல்லைன்னா நான் எப்படி புரிஞ்சுப்பேன்னா, நீங்களாம் அரசியலை வைத்து வியாபாரம் பண்றீங்க, அரசியலை நாசம் பண்றீங்க அப்படின்னு நான் அந்த புரிதலுக்கு போகலாம்ல. அதனால அறிக்கைன்றது யார் வேணா விடலாங்க, அது பிரச்சனை கிடையாதுங்க. அதை அந்த அறிக்கையை விடுறதுக்கு முன்னாடி நியாயமான ஒரு விஷயம் அதில் எதனா இருக்கா, இது உண்மையிலே வந்து அபாண்டமாக நம்ம பேசுகிறோமா இல்லை அரசியலுக்காக பேசுகிறோமான்னு கொஞ்சம் ஒரு வாட்டி உங்கள் மனசாட்சியை கேட்டு பார்த்து நீங்கள் பேசுனீங்கன்னா இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் விட மாட்டேன்.